உலக அரசியல் மேடையில் புதிய சக்தி மையங்கள் உருவாகிக் கொண்டிருக்கும் வேளையில் பின்லாந்து பிரதமர் ஸ்டப் கடும் கண்டனம் விடுத்திருக்கிறார். இந்தியாவை மரியாதையுடன் அணுகவில்லை என்றால் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் தங்களது செல்வாக்கை இழந்துவிடும் என்றும் அவர் தெரிவித்திருப்பது சர்வதேச அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் சீன அதிபர் XiJinping தலைமையில் நடைபெற்ற மிகப்பெரிய ராணுவ அணிவகுப்பில் அழிவுகரமான ஆயுதங்கள் உலகிற்கு காட்சிப்படுத்தப்பட்டன. அதில் ரஷ்ய அதிபர் VladimirPutin, வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் ஆகியோரும் பங்கேற்றது அமெரிக்கா ஐரோப்பாவுக்கு எதிரான ஒரு நேரடி எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. இதனுடன் இணைந்தே ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாடும் சீனாவில் நடந்தது. அதில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் கலந்து கொண்டார். இந்த கூட்டம் உலகளாவிய தெற்கின் குரல் வலுப்பெற்றிருப்பதை உலகிற்கு வெளிப்படுத்தியதாக நிபுணர்கள் கருதுகின்றனர். பின்லாந்தின் அதிபர் இந்த எஸ்சிஓ கூட்டத்தை குறிப்பிட்டு, இது சாதாரண ராஜதந்திர நிகழ்வு அல்ல, உலகளாவிய அதிகார சமநிலை மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை மேற்கத்திய நாடுகளுக்கு நினைவூட்டும் நிகழ்ச்சி என்றார். சீனா, ரஷ்யா மற்றும் மத்திய ஆசியாவின் பல சக்தி வாய்ந்த நாடுகள் ஒன்றிணைவது மேற்கு நாடுகளின் செல்வாக்கை சவாலுக்கு உள்ளாக்கும் எனவும் அவர் எச்சரித்தார். மேலும் அவர், இந்தியாவும் வேகமாக வளர்ந்து வரும் நாடுகளும் மேற்கத்திய உலகிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஆனால் அவர்கள் உரிய மரியாதை, ஒத்துழைப்பு, சமநிலையை பெறவில்லை. மேற்கத்திய நாடுகள் பழைய உலக ஒழுங்கை காப்பாற்றுவதில் அதிக கவனம் செலுத்துகின்றன. ஆனால் புதிய அரசியல் பொருளாதார சக்திகள் வேகமாக எழுந்து வருகின்றன என்றும் கூறினார். இதனுடன் தொடர்பாக முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்டு trump இந்தியாவுக்கு விதித்த ஐம்பது சதவீத வரியில் அவர் அதிருப்தி தெரிவித்திருப்பதும் தற்போதைய சர்வதேச சூழ்நிலைக்கு கூடுதல் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. உலக அரசியல் வல்லுநர்கள் கூறுவதாவது, இந்தியாவை இணைத்துக் கொள்ளாமல் மேற்கு நாடுகள் தனிப்பட்ட முறையில் பழைய நிலையை காப்பாற்ற முயற்சித்தால் அவர்களின் செல்வாக்கு குறைந்துவிடும். ஆனால் இந்தியாவுடன் கூட்டு முயற்சி மேற்கொண்டால் அவர்களுக்கான நிலை நிலைத்திருக்கும் என்பதாகும். இந்தியாவின் வளர்ச்சி பாதையும் உலகளாவிய தெற்கின் அரசியல் சுயாதீனமும் புதிய சர்வதேச அமைப்பை உருவாக்க தொடங்கியுள்ளது. இதை கவனிக்காமல் போனால் மேற்கு நாடுகளின் எதிர்காலம் ஆபத்துக்கு உள்ளாகும் என்று பின்லாந்து அதிபரின் எச்சரிக்கை நமக்கு நினைவூட்டுகிறது.